காலிஃப்ளவர் சில்லி போட போகிறோம். இது ரெண்டு பூ காலிஃப்ளவரு. இது கட் பண்ணி தண்ணி கொதிக்க வச்சு அதில் போட்டு வச்சுருக்கேன். இதில் புழுவெல்லாம் இருக்கும், சின்ன புழுவங்க இருந்தால் கூட வந்துடும். இதை எடுத்துகிட்டு நம்ம பச்சை தண்ணியில் ஒரு தடவை அலசிட்டு நம்ம மசாலா கலக்கும்போது பார்க்கலாம். சுடுதண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம காலிஃப்ளவர் மிக்சர் தான் வாங்கியிருக்கோம் ரெடிமேடாக. இப்போ நம்ம அதை போட்டு கலந்து வச்சுக்கலாம். மசால் போட்டு இப்போ த இது பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், பொரிக்கும் போது பார்க்கலாம்.
இப்போ காலிஃப்ளவர் நல்லா உருக்கிச்சு, நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நாங்கள் ஏற்கனவே கொஞ்சம் போட்டுட்டோம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துக்குச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துக்குச்சு, நம்ம வடித்து எடுத்துடலாம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.